அதனாலதான் இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு, அவன் கண்டு களி கூர்ந்தான். உடனே இவங்களுக்கு கோபம் வருது. ஐம்பத்தி ஏழாம் வசனம், அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் ஐம்பது வயதாகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள். அவர் வந்து சொல்லல நான் ஆபிரகாமை பார்த்தேன்ட்டு, ஆபிரகாம் என்ன பார்த்தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இவங்க என்ன கேக்குறாங்க, உனக்கு இன்னும் ஐம்பது வயது கூட ஆகல, நீ ஆபிரகாமை பாத்தியா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சா கூட இயேசுவினிடத்துல சண்டைக்கு போக பாக்குறாங்க. அவரை எப்படியாவது கொலை செய்யணும்னு தேடுறாங்க இல்லையா? அதனால உனக்கு இன்னும் ஐம்பது வயசு கூட ஆகல, அதுக்குள்ள ஆபிரகாமை பார்த்தேன் எப்படின்னு நீ சொல்றியே எப்படி அப்படின்னு. ஐம்பத்தி எட்டாம் வசனம், அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே யார் இருக்கிறது? கிறிஸ்து இருக்கிறார். ஆமென். ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன். அப்போ கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னதா முன்பதாக இந்த பூமிக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லலாமே தவிர, ஆனா அவர் எப்போல இருந்து இருக்கிறாரு? ஆபிரகாமுக்கு முன்னமே அவர் இருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அவர் இருக்கிறார். அதை தான் இங்க இவங்களுக்கு சொல்ல வர்றாரு. அப்போ நான் யாரு? ஆபிரகாமை காட்டிலும் பெரியவன். அப்ப என்ன சொல்ல வர்றாரு? ஆமா, நீ சொல்றது உண்மை, ஆபிரகாமை காட்டிலும் நீ பெரியவனோ அப்படின்னு கேட்கிறியே. ஆமா, ஆபிரகாமுக்கு முன்னாடியில இருந்தே நான் இருக்கிறபடினாலே நான் ஆபிரகாமை காட்டிலும் பெரியவராய் இருக்கிறேன். ஆபிரகாம் எப்படி இவங்களுக்கு பெரியவராய் ஆனார் இல்லையா? கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கலனா அவன் எங்கேயோ ஒரு ஊர் என்ற கல்தேயருடைய தேசத்துல வாழ்ந்து கொண்டிருந்தான். தேவனை அறியாத மனுஷனாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட மனுஷனை தேவன் அழைத்து உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனையும் விட்டு வான்னு சொல்லி கூட்டு வந்து அவனை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக ஆக்குவேன்னு சொல்லி அங்கிருந்து அழைத்து கொண்டு வந்தார். என்ன சொல்லி கூட்டு வந்தாரு? சகல ஜாதிகளுக்கும் தகப்பனாயிருப்பாய். எப்படி அவனால சகல ஜாதிகளுக்கும் தகப்பனாக முடிஞ்சது? ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம், பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் நாலாம் வசனம், நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய்.
இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தி ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். என்ன சொன்னாரு? திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். அப்போ ஆபிரகாமை தேர்ந்தெடுக்கும் போது அவன் திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் அல்ல. ரெண்டாயிரம் ஆண்டுகள் கழித்தும் அவன் வந்து சக திரளான ஜாதிகளுக்கு அவன் தகப்பன் அல்ல. ஒரே இஸ்ரவேல் ஜனத்துக்கு மட்டும்தான் ஆபிரகாம் தகப்பனா இருந்தான். ஆனா இன்றைக்கு கர்த்தர் அவனுக்கு வாக்கு பண்ணினது போல திரளான ஜாதிகளுக்கு அவன் தகப்பனானான். எப்படி? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவன் சகல ஜாதிகளுக்கும் தகப்பனானான், திரளான ஜாதிகளுக்கு தகப்பனானான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு யாருதான் தகப்பனா இருக்கிறது? ஆபிரகாம் தகப்பனா இருக்கிறான். அப்போ இயேசு கிறிஸ்து ஆபிரகாமிலும் பெரியவரா இல்லையா? ஆபிரகாமிலும் பெரியவர் யாரு? இயேசு கிறிஸ்து. ஏன்னா இவராலதான் அந்த வாக்குத்தத்தமே நிறைவேறுச்சு. ஆபிரகாமுக்கு எப்படி நிறைவேறுச்சு அந்த வாக்குத்தத்தம்? கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக நாம் எல்லாரும் ஆபிரகாமின் சந்ததியிலே சேர்க்கப்படுகிறோம். இப்போ கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறத்தக்கதாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இருந்துதான் பவுல் ஊழியங்களை பிரசங்கிக்க ஆரம்பிச்ச பிறகுதான், புறஜாதியார்களுக்கு போக ஆரம்பிச்ச பிறகுதான் திரளான ஜாதிகளுக்கு ஆபிரகாம் தகப்பனானான். அப்போ கிறிஸ்து ஆபிரகாமை காட்டிலும் பெரியவர் என்று இந்த இடத்துல அவர் காண்பிக்கிறார்.